Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கேரட் வச்சு கேரட் அல்வா பண்ணி சாப்பிட்லாம் வாங்க. ரொம்பவே சூப்பரான ரொம்ப டேஸ்டியான கேரட் அல்வாங்க. ரொம்ப ஈஸிங்க இது செய்கிறது. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தேவையான அளவு கேரட்டை தோலெல்லாம் சீவிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ஜீவி எடுத்துக்கலாம். நல்லா பூ போல் ஜீவி எடுத்துக்கலாங்க. நான் கேரட் அல்வா செய்கிறேன்னு என் பசங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. பசங்க தான் இது ஜீவி கொடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சீவி பக்கமாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கலாம் வாங்க. நெய் தேவையான அளவு, முந்திரி பருப்பு, திராட்சை, சர்க்கரை தேவையான அளவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு பால். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் உருகட்டும். நெய் உருகந்தோம் இதில் நம்ம எடுத்து வச்ச முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு முந்திரி பருப்பை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பருப்பை நல்லா தீய விடாமல் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது எடுத்து வச்ச காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வறுத்துக்கலாம். திராட்சை நல்லா பால் மாதிரி உப்பி வருங்க. இந்த மாதிரி உப்பி வந்ததும் இது வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இதே கடாயில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நம்ம சீவி எடுத்து வச்ச கேரட்டை எடுத்து சேர்த்துக்கலாங்க. கேரட்டை சேர்த்து நல்லா நாலஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப இருக்கிற மாதிரி தெரியும். வதங்கி வெந்து வந்ததும் கொஞ்சமாகிடுங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம். இதில் பால் சேர்த்துக்கலாங்க. நான் கால் லிட்டருக்கும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணுங்க. இந்த சொம்பில் ஒன்றரை சொம்பு பால் சேர்த்துக்கணுங்க. இது கொஞ்சம் பெரிய கிளாஸு. இதில் ஒன்றரை கிளாஸ் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு நல்லா வேக வைக்கலாங்க. நம்ம ஊற்றின பால் நல்லா சுண்டி வரணும். பாருங்கள், சூப்பராக நம்ம ஊற்றின பாலை நல்லா சுண்டி கேரட்டும் நல்லா பூ போல் வெந்து வந்துடுச்சு.
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கிற பாலெல்லாம் நல்லா சுண்டட்டும். இந்த அளவுக்கு நல்லா சுண்டணுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்தேன். இதில் நான் முக்கால் கப்பு சர்க்கரை தாங்க சேர்த்தேன். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு இனிப்பு. நீங்கள் உங்கள் தித்திப்புக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டதும் கொஞ்சம் மெல்ட்டான மாதிரி இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கலாம். சர்க்கரை பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஒரு கப்பு சர்க்கரையில் கால் கப்பு சக்கரை சர்க்கரை மீந்துச்சுங்க. போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இது மொத்தம் சுண்டணுங்க. சுண்டுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கினே இருக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுண்டட்டும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்சா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காய் பொடி சேர்க்கலை, முந்திரி திராட்சை வரைக்கும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ஈஸியாக செய்யலாங்க கேரட் அல்வா. என்னோடய ஸ்டைலில் ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த கேரட் அல்வா. பசங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான கேரட் அல்வா ரெடிங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ மிஸ் பண்ணாது பார்ப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியான கேரட் அல்வா ரெடிங்க. Thank you friends, bye.